இந்த போரை வென் வென்றெடுத்தவர்கள் என்று புகழ் பாடுறார்கள் தங்களை பற்றி. இந்த மாதிரியான மோசமான நிலைமை வடக்கிலே இருக்கிறதாக இருந்தால் உண்மையிலே நினைக்கிறீங்களோ வந்து இந்த இராணுவத்துடைய முழு பங்களிப்பு இல்லாமல் இப்படிப்பட்ட மோசமான நிலைமை உருவாகலாம் என்று? இன்றைக்கு ட்ரக்ஸுக்குள்ள உள்ளாக்கப்பட்ட ஆக்கள், அந்த விநியோகம் செய்கிற ஆக்கள் ஓடி ஒளிகிறது வந்து இராணுவ முகாமில். இந்த யதார்த்தத்தை விளங்கி கொள்ளாமல் அதே இராணுவம் அதே முப்படைகளையும் வச்சுக்கொண்டுதான் நீங்கள் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க போறீர்கள் என்று கனவு காணாதீங்க. அவர்களுடைய முழு வேலை திட்டமும் வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்களை வந்து எதிரியாக பார்த்து அவர்களை அடிமையாக்குகின்ற கோணத்திலே செயல்படுகின்றது தான் இங்க பிரச்சனை. அவர்கள் தான் இந்த போதைக்கும் இந்த ட்ரக்ஸுக்கும் உரிய முழு காரணம் என்றதை நீங்க விளங்கி கொள்ளாமல். ஜெயா ஜெயச்சந்திரமூர்த்தி அவர்களுடைய இந்த பிரேரணையை வந்து நான் வரவேற்கிறேன். ஆனால் உண்மையிலே அவருடைய பிரேரணையை பார்த்தால் எதிர்க்கட்சி உறுப்பினர் கொண்டு வர வேண்டிய ஒரு பிரேரணை, அரசாங்க தரப்பால் வந்து கொண்டு வருகின்ற பிரேரணை வந்து ஒரு ஆச்சரியக்குரிய ஒரு விஷயம். உண்மையிலே அவருடைய இந்த பிரேரணையை பார்க்கின்ற பொழுது இந்த அறைக்குள்ளே இருக்கக்கூடிய யானையை வந்து நாங்கள் கண்டுங்காமலும் இருக்கிறோம். ஏனென்றால் நீங்கள் வடகிழக்கை எடுத்துக்கொண்டு வந்து இன்றைக்கு இந்த இராணுவத்துடைய பிரசன்னத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இருபது பிரிவுகளில் வந்து பதினாறு பிரிவுகள் வடகிழக்கில் இருக்கு. அதுவும் விசேஷமாக வடக்குல வந்து பதினாலு பிரிவுகள் இருக்கு. நேவி வந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பொதுமக்களுடைய காணிகளை பிடிச்சு நேவி கேம்ப் போட்டிருக்கு முழுக்க. இன்றைக்கு வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் வந்து ரெண்டு பொதுமக்களுக்கு வந்து ஒரு இராணுவ சிப்பாய். யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் வந்து பதினாலு பொதுமக்களுக்கு வந்து ஒரு இராணுவ சிப்பாய். வன்னி மாநிலத்தை எடுத்துக்கொண்டால் வந்து பத்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு இராணுவ சிப்பாய். இந்த போரை வென் வென்றெடுத்தவர்கள் என்று புகழ் பாடுறார்கள் தங்களை பற்றி. அந்தளவு தூரத்துக்கு தங்களோட புலனாய்வு திறமாக இருக்குது என்று எல்லாம் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த மாதிரியான மோசமான நிலைமை வடக்கிலே இருக்கிறதாக இருந்தால் உண்மையிலே நினைக்கிறீங்களோ வந்து இந்த இராணுவத்துடைய முழு பங்களிப்பு இல்லாமல் இப்படிப்பட்ட மோசமான நிலைமை உருவாகலாம் என்று? கிரீஸ்பூதம் போன்ற விடயங்கள் வந்து நடைபெற்ற பொழுது தப்பி ஓடுறவர்கள் முழு பேரும் வந்து இராணுவ முகாமுக்குள்ள ஓடி ஒளிஞ்ச வந்து தெரிய வந்தது. அதுக்கப்புறம் ஆவா குழு உறுப்பினர்கள் வந்து போலீசாலே வந்து வழி நடத்தப்படுகிறார்கள் என்று இன்றைக்கு எல்லோருக்கும் தெரிஞ்ச விடயம். இன்றைக்கு ட்ரக்ஸுக்குள்ள உள்ளாக்கப்பட்ட ஆக்கள், அந்த விநியோகம் செய்கிற ஆக்கள் ஓடி ஒளிகிறது வந்து இராணுவ முகாமில். இதுதான் உண்மை. நேவி கேம்ப் ராணுவ முகாமுக்குள்ள தான் ஓடி ஒளிகிறார்.
இந்த யதார்த்தத்தை விளங்கி கொள்ளாமல் அதே இராணுவம் அதே முப்படைகளையும் வச்சுக்கொண்டுதான் நீங்கள் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க போறீர்கள் என்று கனவு காணாதீங்க. பிரச்சனை எங்கன்றதை சரியாக விளங்கி கொண்டு அந்த பிரச்சனையை வந்து அகட்டுங்கோ. இந்த இராணுவம் இன்றைக்கும் வந்து தமிழ் பிரதேசங்கள்ல வந்து தமிழர்களை வந்து எதிரியாக பார்க்கின்ற ஒரு மனோநிலையிலே தான் இருக்கிறார்கள் என்றுதான் உண்மை.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියක් කාලයක් පවතින්නේ.
அவர்களுடைய மனோநிலை மாற்றாமல் வந்து ஒரு நாளும் இந்த பிரச்சனை தீர்க்கல. இன்றைக்கும் கூட அவர்களுடைய முழு வேலை திட்டமும் வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்களை வந்து எதிரியாக பார்த்து அவர்களை அடிமையாக்குகின்ற கோணத்திலே செயல்படுகின்றது தான் இங்க பிரச்சனை. அவர்கள் தான் இந்த போதைக்கும் இந்த ட்ரக்ஸுக்கும் உரிய முழு காரணம் என்றதை நீங்க விளங்கிக் கொள்ளாமல் இந்த பிரச்சனை தீர்க்க முடியாது கௌரவ உறுப்பினர் அவர்களே. ஆகவே நாங்கள் இது ஒரு கோபத்திலேயோ இல்லாட்டி ஒரு எரிச்சல்லையோ இல்லாட்டி ஒரு வெறுப்பிலேயோ ஒரு இனவாதத்திலேயோ சொல்கின்ற விஷயம் அல்ல. இந்த போர் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு மனோநிலை மாற்றங்கள் நடைபெறாமல் வடகிழக்கில் இருக்கக்கூடிய மிக மோசமான இந்த பிரச்சனைகளை வந்து நாங்கள் தீர்க்கலாம்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்களை விட நீங்கள் வித்தியாசமாக இருக்க போறீர்கள் என்றால் இந்த உண்மை நிலைமைகள் விளங்கிக் கொண்டு செயல்பட வேண்டும் என்று நான் தயவுடன் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා. ගරු.